என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பியிருக்கிறேன்.
வசனம். உம்மை நம்பி இருக்கிறேன். என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆண்டவர் நம்மை காப்பாற்றி நம் ஆத்துமாவை விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்மளை வெட்கப்பட்டு போகாதபடி செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். அவரை நம்புங்க, அவருக்காக காத்திருங்க. உங்கள் ஆத்மா மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும்னு. உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் உங்கள் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் என்ன லாபம் இருக்குன்னு இருக்கு. Soul very important. உங்கள் ஆத்மா, கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் தீங்கு நாளில் வந்து உங்களை மீட்கும் பொருளாக உங்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகிறது இந்த பரிசுத்த ஆவியானவர். அதனால் இந்த ஆவியை ஒரு நாள் நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, துக்கப்படுத்துறாதீங்க. மீட்பின் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவரை ஒரு நாளும் துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும். என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும். ஸோ உங்கள் சோல் வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் எவ்வளவு வெக்கப்பட்டு போகாமல் இருக்கணும்னா உங்கள் ஆத்துமா ரொம்ப முக்கியம். நீங்கள் போய் ஒரு சிறையிருப்பில் போய் உட்காந்துக்கிட்டு, நீங்கள் ஒரு அடிமைத்தனத்தில் போய் உட்காந்துட்டு, என்னை விடுவியும், எனக்கு வெக்கப்பட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. முதல்ல உங்கள் ஆத்துமா ரொம்ப முக்கியம். ஒரு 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 விடுதலையோட ஒரு ஜீவியம் எப்போதும் உங்களுக்கு இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு விடுதலையின் வாழ்க்கை இருக்கணும். விடுதலையாக ஜெபிக்கணும், விடுதலையாக ஊழியம் செய்யணும், விடுதலையாக ஜீவிக்கணும். ஆவிக்கு டைட்டாகவே வாழக்கூடாது. பிரச்சனை, பாடு, போராட்டம், உபத்திரவம்லாம் இருக்கும். ஆனால் ஆத்மாவில் ஒரு ஃப்ரீனஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக வெக்கப்பட்டுருவீங்க. ஆத்மாவில் எப்பயுமே ஃப்ரீனஸ் இருந்துச்சு, இருந்துக்கிட்டே இருக்கணும். அவன் ஜெபிக்கிறது தான், என் ஆத்மாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மிடத்தில் அடைக்கலம் புகுந்துள்ளேன். அப்போ இந்த ஆத்மாவை பாதுகாக்கிற இடம் ஒன்றே ஒன்று தான், அவர் இடத்துல போய் சரண்டர் ஆயிடுறது. ஆமீன் சொல்லுங்க. ஆமாம், அவர் இடத்துல போய் சரண்டர் ஆயிட்டு பாதுகாத்துக்கோங்கன்னு சொன்னால் எங்கேயும் போனால் பாதுகாப்பு இருக்காது. இந்த ஆத்துமா அங்கே போனால் பாதுகாத்துடலாமா? வெளியே வீட்டை விட்டு வெளியே போகாமே இருந்தால் பாதுகாத்துக்கலாமா? கிடையவே கிடையாது. வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பாவம் வரதான் செய்யும். ஆதியாகமம் நாலு ஏழு, ரோமர் ஏழு, ஒன்று தீமோத்தேயு ஐந்து மூணு, எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு, எல்லாம் பாவம் வீட்டு வாசப்படியில் இருக்குது, பின்தொடருது, நெருங்கி நிற்குது, வாசம் பண்ணுது, எங்கே பார்த்தாலும் இருக்குது. நீங்கள் எங்கேயுமே தப்பிக்க முடியாது. யோபுவை குற்றம் சாட்ட பிசாசு எங்கே போனானா? தேவ சந்நிதியில போய் வந்து நின்றான். இப்போ பிசாசு அங்கே போகிற வரைக்கும் அவனுக்கு ஆண்டவர் அலோவ் பண்ணியிருக்கிறாரு. எங்கே வேணாலும் வருவான். ஆனால் உங்கள் ஆத்துமாவை நீங்கள் காத்து கொள்ளுங்கள். உங்களை எப்பயுமே ஒரு ஃப்ரீனஸ் எப்பயும் வச்சுக்கோங்கண்ணே. ஒரு விடுதலையில் விடுதலை இல்லாமல் ஆத்துமாவில் இருக்காதீங்க. ஒரு எப்பயுமே ரிலாக்ஸாக இருக்க பழகிக்கோங்க. ஆமென்னு சொல்லுங்க. ஆமாம், சிரிச்ச முகமாக ஆசையாக சந்தோஷமாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது என் இருதயம் மகிழ்ந்தது. ஆமென். சில சில முகம்லாம் கடுகு போட்டால் பொரிச்சிருப்பாங்களா? என்னது பொரிஞ்சிருப்பாங்களா? கடுகு போட்டால் டப்பு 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 வெடிச்சிருமா? அப்படி அப்படி இருக்கக்கூடாது. இல்லை இல்லையா? உங்களை பார்த்த உடனே என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசு என்னை இரட்சித்தார் நான் ஆடி பாடுவேன் அப்படின்னு உங்களை பார்த்த உடனே வரணும். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, அக்கா சந்தோஷம் உங்களை பார்த்தா என்னில் பொங்குதே, அப்படி வரணும். ஆமென்னு சொல்லுங்க. எலிசபெத்துக்கு மரியாளை பார்த்த உடனே வயிற்றுல உள்ள பிள்ளை என்ன ஆயிடுச்சான்? துள்ளிட்டு, கிருபை பெற்றவளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். பிள்ளைக்கே தெரிஞ்சு போச்சு, what a wonderful லேடின்ட்டு. பார்க்காத உள்ள உள்ள ஆளுக்கே ஹாப்பியாக வருதுன்னா ஆத்மா எவ்வளோ டெலிவரன்ஸாக இருக்கும். ஆனால் சுற்றி பிரச்சனை தான். இளம் வயதில் கர்ப்பவதி ஆயிட்டு, பதினாலு பதினஞ்சு வயசில் கர்ப்பவதி ஆயிட்டு, நிந்தைகள் அவமானங்கள் போராட்டம் தான். அவள் வெக்கப்பட்டு போவான்னு உலகம் நினைக்கும். இயேசுவை பிறப்பிக்க பண்ணி கர்த்தர் அவளை வெக்கப்பட்டு போகாதபடி ஸ்திரீகளுக்குள் பிறந்தவளில் அவன் விசேஷமாக யோவான் ஸ்நானகனை சொன்னது போல இவளை கோடாய் கோடியாய் கர்த்தர் கிருபை பெற்றவளாய் கர்த்தர் மாற்றிட்டார். ஆமென் சொல்லுங்க. ஆமாம், நம்மளை பார்த்தா மற்றவங்களுக்கு ஹாப்பி வரணும். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்களை பார்த்தா எனக்கு சந்தோஷமாக இருக்கு பிரதர், சிஸ்டர் உங்களை பார்த்தா எனக்கு ஹாப்பியாக இருக்கு சொல்லுங்க. ஆமென். ஆ சிரிச்ச முகமாக சொல்லுங்க என்னை பார்த்து. சீஸ். ஃபோட்டோவுக்கு சில ஆள் போஸ்ட் கொடுக்கறதும் சரி இருக்க மாட்டேங்குது. அது என்னன்னு மிலிட்ரிக்கு மிலிட்ரிக்கு ஏதோ வேலைக்கு போகிற மாதிரி அப்படின்னு நிற்கிது போல. போட்டாவே நம்ம சந்தோஷமாக பார்க்குறதுக்கு தான். நாளை பின்ன அந்த ஃபோட்டோலாம் பார்த்து ஹாப்பியாகிறதுக்கு தானே. உங்கள் ஆத்துமாவை தயவுசெய்து சொல்கிறேன், உங்கள் ஆத்மா ரொம்ப முக்கியம். நீங்கள் அகத்தின் அழகு சொல்லுங்க, உங்கள் ஆத்துமா எவ்வளவுக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு உங்களை கர்த்தர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். எப்பயுமே டைட்டாக இருக்காதீங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் ஏதோ மிலிட்ரி மேன் மாதிரியே இருக்கிறது. வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி. என்ன ஸ்ட்ரிக்ட்டுன்னு கேட்குறேன், என்ன ஸ்ட்ரிக்ட்டு? நல்லா பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைக்கு நல்லது சொல்லிக் கொடுங்க, ஃபேமிலி ப்ரேயர் பண்ணுங்க, கரெக்டாக இருங்கண்ணே. நீங்கள் கரெக்டாக முட்டையை போட்டால் உங்கள் பிள்ளைகள் கரெக்டாக இருக்க போகுது. அப்பப்போ கண்டிக்க வேண்டிய விதத்தில் கண்டிச்சுட்டு போயிட்டே இருங்க. ஜாலியாக பிள்ளைகளோட இருக்கிறதுல பழகுங்க. உங்கள் ஆத்துமாவை டைட்டாகவே ஃபேமிலிக்குள்ளே வச்சுக்காதீங்க. சில ஆள் வெளியவும் பாஸ்டராக இருப்பாங்க, வீட்லேயும் பாஸ்டராகவே இருப்பாங்க. சில ஆள் வெளியவும் பாஸ்டர், வீட்லேயும் பாஸ்டர். வீட்டில் உள்ள நுழைஞ்சோன்னே பாஸ்டர்ன்ற போஸ்டிங் எடுக்கவே கூடாது. வீட்டில் போனால் புருஷன், வீட்டில் போனால் அப்பா. சில டீச்சர்ஸ் வீட்லேயும் டீச்சராகவே இருப்பாங்க, வீட்லேயும் சாராகவே இருப்பாங்க. இருக்கக்கூடாது. ஆமாம், வீட்லேயும் பெரம்பு எடுத்துக்கிட்டு அதெல்லாம் ஆவறதே கிடையாது. நம்ம வீட்டில் அம்மா, வீட்டில் அப்பா, அல்ல இல்லையா சொல்லுங்க. ஆமாம், இவங்க ஐயா போட்டு கொலையாக கொண்டு கொத்திருப்பாரு, அதனால என் பிள்ளையும் போட்டு கொல்லு அப்படின்ற மாதிரி. எங்கள் ஐயா அப்படி செஞ்சார், உங்கள் ஐயா செஞ்சாருன்னா நீ ஐயா செய்கிற உடியா. ஃபேமிலியில் டைட்டாகவே ஆத்துமாவை வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படியே எதையா வீட்டுக்கு வந்தால் ஃப்ரீ ஆயிடணும். ஆமேன்னு சொல்லுங்கள். சந்தோஷமாக இருங்க, நீங்கள் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க.